ஹாய் மக்களே, இன்றைக்கி காளான் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அது காளான் இப்படி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகாய், தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு சோம்பு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், தேங்காய் கொஞ்சம், குழம்பு மசாலா பொடி கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், கறிவேப்பிலை கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம், தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பட்டை கிராம்பு போட்டுக்கலாங்க. அடுத்து கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறணுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போதாங்க தக்காளி நல்லா வதங்கி வரும். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. அடுத்து காளான் சேர்த்துக்கலாங்க. நல்லா கிண்டி விடலாங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாங்க.
இப்போ பாருங்க, காளான் நல்லா இந்த அளவுக்கு வெந்துருச்சுங்க. அடுத்து குழம்பு மசாலா சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள், தண்ணி சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கோங்க கொஞ்சம். குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. காளான் நல்லா வெந்துருச்சு. தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்பு நல்லா இருக்குங்க, கோழி குழம்பு மாதிரி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மல்லி இலை போட்டுக்கலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.